ஹலோ மக்களே, welcome to Telly Talks. ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ராகினி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வீடியோ எடுத்து, அதாவது நம்ம விஜய் அண்ட் தாத்தா பாட்டிக்கு தெரியாமையே அங்கே என்ன நடக்குதுன்றதை வீடியோ எடுத்து சைலண்ட்டாக இங்கே காவேரிக்கு அனுப்பிட்டாங்க. அது வந்து காவேரியோடைய அம்மாவுமே பார்க்குற மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டீப்பாக யோசிக்கும் போது இன்னொரு விஷயமே மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு. இது வரைக்கும் ராகினி பண்ண எதுக்குமே வந்து யாருக்கிட்டையும் எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது, எவிடன்ஸே இல்லாமல் ரொம்ப சைலண்டாக தான் அவங்க வந்து காய் காய் நகர்த்திட்டு இருந்தாங்க. Because அந்த வெண்ணிலா ஹாஸ்பிட்டல் ட்ராக்லாம் இருந்துச்சு இல்லையா, அப்போ கூட விஜய் கால் பண்ணும்போது கட் பண்ணது, அப்புறம் அந்த லெட்டரை கிழிச்சு போட்டது, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சைலண்டாக பண்ணியிருக்காங்க. இந்த எந்த விஷயமும் இப்போ வரைக்கும் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ வந்து வீடியோ அனுப்பிட்டாங்க. இந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் விஜய் கிட்ட சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீ அங்கே என்ன பண்ணன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மேபி சாரதாம்மா ராகினி அனுப்புன வீடியோ பற்றி பேசும்போது விஜய்க்கு ராகினி மேலே ஸ்ட்ராங்காக டவுட் வரும். இன்னும் என்னென்னலாம் கேம் ப்ளே பண்ணியிருக்காளோ அப்படின்லாம் யோசிக்கிற மாதிரியும், அட்லீஸ்ட் அந்த இது இவ்வளோ நாளாக நடந்துச்சு இல்லையா, சில விஷயங்கள்லாம் மறைச்சாங்க இல்லையா, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரா அப்படின்றது நம்ம அப்கமிங்ல பார்க்கலாம். அண்ட் இன்னொரு சைடு இன்னைக்கு எபிசோட்ல எங்களுக்கு என்ன Divorce ஆகிடுச்சு, கான்ட்ராக்ட் தானே முடிஞ்சிருச்சு, இப்போ நினைச்சா கூட நாங்கள் வந்து ராணி மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னாங்க. அடுத்தது வில்லன்களும் ஏதாவது பண்ணணும் இல்லையா, அவங்களும் எப்படி இவ்வளோ நாளாக சைலண்டாகவே இருக்க முடியும்? இப்போ பசுபதி இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, நம்ம அஜய் இன்னும் காட்டாமே இருக்காங்க, சூன் வந்து காமிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அடுத்த கட்டம்னா எனக்கு தெரிஞ்ச வில்லன் கேங்லாம் பிளான் பண்ணி எப்படியாவது உங்களுக்கு Divorce வாங்கி பிரிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கலாம், மேபி சாரதாமா கூட போயிட்டு அங்கே போய் ட்ரிகர் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு Divorce அப்படின்ற வார்த்தை இன்னைக்கு எபிசோட்ல வந்து காவேரி மென்ஷன் பண்ணது, அதுவும் ராகினி கிட்ட மென்ஷன் பண்ணதுக்கு மெயினாக வந்து ஒரு ரீசன் அப்கமிங்ல அதை பற்றியும் வில்லன்கள் யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. மேபி அப்படியுமே வந்து ஸ்டோரி மூவ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்லி ஃபன், காமெடி, ரொமான்ஸ் மட்டும் கொண்டு போக மாட்டாங்க, கூடவே சேர்ந்து இந்த மாதிரி சில விஷயங்களும் வில்லன்கள் பிளான் பண்றது அண்ட் அவங்களுக்கு அவங்க வந்து பிரச்சனை கொடுக்குற மாதிரி அப்படியும் கொண்டு போனாதான் இன்னும் சுவாரஸ்யம் கூடும். பட் இந்த ட்ராக் கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு ட்ராக் நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்கும், ஒன்லி வீகா ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, டோட்டல் மகாநதி ஃபேன்ஸுமே ஒரு அழகான விஷுவல் ட்ரீட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் வச்சிருக்காங்க சுவாரஸ்யமான திருப்பங்கள் அப்படின்னு. இன்னும் ஹவுஸ் ஓனரோடைய அந்த என்ட்ரி வேற இருக்கு இல்லையா, அவங்களுக்கு யாராவது சன் டாட்டர் இருப்பாங்களா, இந்த மாதிரி நிறைய வந்து மைண்ட்ல தாட்ஸ் ஓடிட்டு இருக்கு. அப்கமிங் என்ன என்னன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட்காக நானும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளாம் யோசிச்ச மாதிரி வெண்ணிலா ஓடி அந்த மாமாவே அந்த ஹவுஸ் ஓனராக தான் இருப்பாரோ அப்படின்னு ஒரு யோசனை இருக்கு. அதர்வைஸ் அவங்க ஹவுஸ் ஓனருக்குன்னு சொல்லிட்டு பொண்ணோ பையனோ இருப்பாங்க. அவங்களுக்கும் இல்ல பொண்ணு இருந்தா பையன் கூட வச்சு ஏதாவது பொசசிவ் ட்ராக் வரும், பையன் இருந்தா பொண்ணு கூட வச்சு ஒரு பொசசிவ் ட்ராக் வரும், அதாவது நம்ம காவேரி கூட வச்சு. நம்ம இந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது டீம் வந்து நாங்கள் புதுசாக ஒன்று வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு வேற ஏதாவது ஸ்பெஷலாக கொடுத்தாலும் நம்ம வந்து அதை அழகாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.